I S பயங்கரவாத இயக்கம் சம்பந்தமா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லியிருக்கிற ஒரு கருத்து வந்து நேற்றிலிருந்து ஊடகங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டு வருது. ஒரு சர்ச்சையையும் கூட உருவாக்கி இருக்கு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இலக்கு வச்சு I S பயங்கரவாத இயக்கம் ஒரு பயங்கரவாத தாக்குதல், அதுலயும் குறிப்பா ட்ரோன் தாக்குதல் நடத்தலாம் என்ற உளவு தகவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நேற்று அறிவிச்சிருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய முப்படை பாதுகாப்பு நீக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியாகி இருந்தது. இதை பற்றின சில விஷயங்களை இந்த காணொலியில பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இதுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். நான் நினைச்ச அதே விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். என்னன்றதை விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு குறைக்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்ப நிறைவேற்றியிருக்கிறார். முப்படைகளினுடைய பாதுகாப்பு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. நேற்றிலிருந்து அது நீக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதிக்கும் தலா அறுபது போலீஸ் உத்தியோகத்தர் என்ற அடிப்படையில போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு கடுமையான விமர்சனங்கள் இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் சார்பான நபர்களால தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருது. அதிலும் குறிப்பா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆதரவாளர்கள் இதை ஒரு சிலர் வந்து கடுமையா விமர்சிக்கிறத பார்க்க முடியுது. இந்த தீர்மானம் எடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் இதே மாதிரியான விமர்சனம் இருந்தது. கட்சியை சேர்ந்தவர்கள் இப்ப நீக்கப்பட்டதுக்கு பிறகும் இந்த விமர்சனத்தையும் குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய சட்டத்தரணிகள் சங்கத்தை சேர்ந்த மனோஜ் கமகே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, முதலாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு நல்லாட்சி என்று சொல்லப்படுற ஆட்சி காலகட்டத்திலையும் குறைக்கப்பட்டிருந்தது. அப்ப எதிர்கட்சி அரசியல்வாதியா இருந்த அனுரகுமார திசாநாயக்க மஹிந்த ராஜபக்சவுக்கு சார்பா குரல் கொடுத்திருந்தார். பாதுகாப்பு குறைக்கப்படக்கூடாது என்ற கருத்தை முன் வச்சிருந்தார். இப்ப அவருடைய ஆட்சி காலத்துல இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற கருத்தை வந்து சட்டத்தரணி மனோஜ் கமகே சொல்லியிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, போலீஸுக்கு ஆயுத பயிற்சி ஆயுத அனுபவம் கிடையாது. முப்படைகளுக்கும் இராணுவத்துக்கும் தான் ஆயுதம் சம்பந்தமான அனுபவம் இருக்கு. அந்த மாதிரி அனுபவம் இருக்கிற தரப்புகள் தான் மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமே தவிர போலீஸ் பாதுகாப்பு ஏற்றுக்கொள்ள முடியாதது என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. அவர் சொல்ற இரண்டாவது விஷயம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது சொல்லியிருந்தார், முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்புக்குன்னு சொல்லி பெருந்தொகை பொதுமக்களினுடைய வரிப்பணம் செலவு செய்யப்படுது. ஆனா இப்போ ஒரு போர்க்காலம் கிடையாது, போர் சூழல் கிடையாது. இராணுவத்தை முகாம்களுக்கு அனுப்பினாலும் கூட அவங்களுக்கான சம்பளம் கொடுப்பனவுகளை செலுத்த வேண்டியிருக்கும். முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டது, முப்படையை சேர்ந்தவர்கள் இராணுவம் அதிலிருந்து நீக்கப்பட்டதுன்றதுக்காக இதுல மிச்சம் பிடிக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. இது பொதுமக்களை ஏமாற்றுற ஒரு செயற்பாடுன்னு சொல்லியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய சட்டத்தரணி மனோஜ் கமகே சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு சம்பந்தமா ஜனாதிபதியால மீளாய்வு செய்யறதுக்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டிருந்தது. அந்த குழு ஜனாதிபதி பாதுகாப்பு படைப்பிரிவினுடைய, குறிப்பா மஹிந்த ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஜனாதிபதி பாதுகாப்பு படைப்பிரிவிட்டிருந்து ஒரு அறிக்கையை கோரியிருந்தது. அதுல பதிமூன்று உளவு அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறதா சட்டத்தரணி மனோஜ் கமகே சொல்லியிருக்கிறார். போன அக்டோபர் மாதம் பத்தாம் திகதி இந்த பதிமூன்று அறிக்கைகளும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்காம். இந்த உளவு அறிக்கைகளின்படி, உளவு தகவல்களின்படி மஹிந்த ராஜபக்ச இலக்கு வைக்கப்படலாம், அவர் மேல ஒரு தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. புலிகள் அமைப்புன்னு சொல்லி ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருந்தது. புலிகள் அமைப்பை சேர்ந்தவர்களால இப்பவும் மஹிந்த ராஜபக்சவினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்ற விஷயம் திரும்ப சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு உளவு தகவல் என்ற அடிப்படையில சில ஆவணங்களை காட்டி சட்டத்தரணி மனோஜ் கமகே சொல்லியிருக்கிறாரு. இதையும் தாண்டி சில செயற்பாட்டாளர்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், பாதாள நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் மூலமாகவும் மஹிந்த ராஜபக்சவினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு என்ற கருத்தும் சொல்லப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் தான் I S பயங்கரவாத அமைப்பு. I S பயங்கரவாத அமைப்பு மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்யறதுக்கு திட்டம் தீட்டி இருக்கு, ஒரு ட்ரோன் தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற உளவு தகவல் இந்த ஜனாதிபதி பாதுகாப்பு குறைக்கிறது சம்பந்தமான குழுவுக்கு ஜனாதிபதி பாதுகாப்பு படைப்பிரிவினுடைய தலைவரால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு என்ற கருத்தையும் கூட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லியிருக்கிறது தான் நேற்றிலிருந்து ஊடகங்கள் அதிகம் பேசப்படுற ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிற விஷயமா மாறி இருக்கு. இதை பற்றின மேலதிகமான தகவல்களோ தரவுகளோ சமர்ப்பிக்கப்படாட்டியும் I S பயங்கரவாத இயக்கம் மஹிந்த ராஜபக்சவை படுகொலை செய்யலாம் என்ற கருத்தை நேரடியா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லியிருக்கு. நாலாவது விஷயம், மஹிந்த ராஜபக்சவினுடைய உயிருக்கு தொடர்ச்சியான அச்சுறுத்தல் இருந்து கொண்டிருக்கு. அவருடைய உயிருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா இருந்தால், அவர் படுகொலை செய்யப்படுவாரா இருந்தால் அதுக்கான முழு பொறுப்பையும் இப்ப இருக்கிற அரசாங்கமும் ஜனாதிபதியும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சும் தான் ஏற்றுக்கொள்ளணும் என்ற கருத்தும் முன்வைக்கப்பட்டிருக்கு. நூறு இராணுவம் மட்டும் கிடையாது, மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்புக்கு ஆயிரம் இராணுவம் கொடுக்கப்பட்டா கூட அது பாவம் கிடையாது என்ற கருத்தையும் சட்டத்தரணி மனோஜ் கமகே ஒரு ஊடக சந்திப்பில் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஒரு நகைப்புக்குரிய கருத்துன்னு சொல்லியும் பார்க்க முடியும். இதே நேரம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசமும் இந்த பாதுகாப்பு குறைக்கப்பட்டது சம்பந்தமா சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறார். வளமையா சொல்ற மாதிரி புலிகளை தோற்கடிச்ச ஒரு நபர், பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு நபர், முன்னாள் ஜனாதிபதிகள் நாலு பேரால முடியாம போன ஒரு விஷயத்தை மஹிந்த ராஜபக்ச தான் சாதிச்சார். அவருடைய உயிருக்கு தொடர்ச்சியான அச்சுறுத்தல் இருந்து கொண்டிருக்கு. இதனால மஹிந்த ராஜபக்சவுக்கு தொடர்ச்சியான பாதுகாப்பு கொடுக்கப்படணும் என்ற கருத்தை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கூட சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த யுத்தம் யுத்தம் புலிகள் என்ற கருத்து திரும்ப திரும்ப அந்த கட்சியை சேர்ந்தவர்களால சொல்லப்பட்டு வருது. ஆனா இந்த மாதிரியான கருத்துக்கள் செய்திகள் ஒளிபரப்பானதுக்கு பிறகு அதுக்கு கீழே வந்திருக்கிற கமெண்ட்ஸை பார்க்கிற நேரத்துல சிங்கள மக்கள் தெளிவா இருக்கிறாங்கன்றதை விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இனியும் இந்த மாதிரியான கூச்சலுக்கு ஏமாறுறதுக்கு சிங்கள மக்கள் தயார் இல்லைன்றதை அதுக்கு வந்திருக்கிற கமெண்ட்ஸ் மூலமா விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த புலிகள் கோஷம்ன்றது இனி எங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். பொதுமக்களினுடைய வரிப்பணம் வீண் விரயம் செய்யப்படக்கூடாது. மஹிந்த ராஜபக்ச இப்போ ஓய்வில் இருக்கிறார், வீட்டில் இருக்கிறார், அவருக்கு இராணுவ பாதுகாப்போ முப்படையினுடைய பாதுகாப்போ தேவை கிடையாது. இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற அறுபது போலீஸ் பாதுகாப்புன்றது கூட அதிகமானது என்ற கருத்துக்கள் வந்து அதிகமா எழுதப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது.
ராஜபக்சர்களுக்கு சார்பான எந்த ஒரு கருத்தும் கிடையாது. குறிப்பா சாகர காரியவசம் சொல்லியிருந்த ஒரு கருத்து என்னன்னு சொன்னா, உளவு தகவல் கிடைச்சிருந்ததாம் கடைசியா நடந்த தேர்தல் காலகட்டத்தில் மஹிந்த ராஜபக்ச படுகொலை செய்யப்படலாம் சொல்லி, நாமல் ராஜபக்சவினுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லியும் ஒரு உளவு தகவல் கிடைச்சிருந்ததாம். இதே நேரம் தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சமரவீர இது சம்பந்தமா ஒரு மிக முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறார். இப்ப இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சாதாரணமான ஒரு நபர் மாதிரி நடமாடுறார், பொதுமக்களை சந்திக்கிறார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் பாதுகாப்பு சம்பந்தமா பெருசா அலட்டி கொள்றது கிடையாது. அமைச்சர்கள் கூட பாதுகாப்பு சம்பந்தமா பெரிய எந்த கோரிக்கையும் முன் வச்சது கிடையாது. இப்ப இருக்கிற அரசாங்கத்தை சேர்ந்தவர்களே இந்த மாதிரி பாதுகாப்பு சம்பந்தமா பெருசா அலட்டி கொள்ளாத நிலையில முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அதிகமான பாதுகாப்பு தேவை கிடையாது. தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் கொள்கை கூட இதுதான். அந்த தேர்தல் கொள்கையை ஏற்றுக்கொண்டுதான் பொதுமக்கள் தேசிய மக்கள் சக்தியை ஆதரிச்சிருக்கிறாங்க, வாக்களிச்சிருக்கிறாங்க. இப்போ பொதுமக்களினுடைய ஆணைன்றது முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்பு நீக்கப்படணும் என்றதும் தான். அந்த மக்களினுடைய ஆணை தான் இப்ப நிறைவேற்றப்பட்டிருக்கே தவிர இதுக்கு பின்னால அரசியல் பழிவாங்கலோ அரசியல் நோக்கமோ கிடையாது என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருந்தார். I S பயங்கரவாத இயக்கம் இந்த தாக்குதலை நடத்தலாம் என்று சொல்லப்படுற கருத்து சம்பந்தமாகவும் தேவானந்த சமரவீரன் சொல்லப்படுற பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு கருத்தை, மிக முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த I S பயங்கரவாத இயக்கம் சம்பந்தமா இந்த தரப்புகளுக்கு, ராஜபக்ச தரப்புகளுக்கு தான் அதிகமா தெரிஞ்சிருக்கும். என்னன்னு சொன்னா ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாகவும் அவங்களுக்கு தான் தொடர்பு இருந்தது என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு அதுக்கு பிறகு I S பயங்கரவாத இயக்கம் அதுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டதா செய்திகள் வெளிவந்திருந்தது. ஆனா அதுக்கு பிறகு நடத்தப்பட்ட விசாரணைகள்லையும் அரசியல் மேடைகள்லையும் பாராளுமன்றத்திலையும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகுதான் I S பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் இலங்கையிலிருந்த சில நபர்கள் மூலமா தொடர்பு கொள்ளப்பட்டு இந்த தாக்குதலுக்கு I S இயக்கம் பொறுப்பேற்கணும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது என்ற விஷயமும் அதிகம் பேசப்பட்டிருந்தது. இதை தவிர இலங்கையில பயங்கரவாத தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கும் I S பயங்கரவாத இயக்கத்துக்கும் இடையிலான நேரடியான தொடர்புகள் எதுவும் கண்டுபிடிக்கப்படலை என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருந்தது. பயங்கரவாத அமைப்புகள் I S இயக்கம் சம்பந்தமா ராஜபக்சக்களுக்கு தான் அதிகம் தெரிஞ்சிருக்கும் என்ற கருத்தை வந்து நாங்க சொல்லல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரே இப்ப முன் வச்சிருக்கிறார். இந்த மாதிரியான ராஜபக்சக்களினுடைய இந்த புலிகள் சம்பந்தமான கருத்துக்கள் இல்லாட்டி I S பயங்கரவாத இயக்கம் சம்பந்தமான கருத்துக்கள் சொல்லப்படுறதுக்கு பின்னால ஒரு இனவாத உள்நோக்கமும் இருக்கு. இது ஒரு ஆரம்ப புள்ளின்னு சொல்லி பார்க்க முடியும். சிங்கள மக்கள் மத்தியில திரும்பவும் ஒரு இனவாதத்தை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி. ஆனா பொதுவா இந்த சோசியல் மீடியா பக்கங்கள்ல வந்திருக்கிற கமெண்ட்ஸை பார்க்குற நேரத்துல அந்த கருத்துக்களுக்கு இனியும் சிங்கள மக்கள் ஏமாற போறது கிடையாதுன்றது தெளிவாகி இருக்கு. இது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய மாற்றம். இது அப்படியே இருக்குமா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.